யோகி பாபு இங்கே வந்துட்டாரா இல்லை அங்கே இருக்காரா எங்கே இருக்காரு சார் எங்கே இருந்தீங்களா அப்போ ஏழு லட்ச ரூபா அவர் போகலான்னு அர்த்தம் ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு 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 குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனாக இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை பொங்கல் லெட்சன் சாரை அப்படி லாக்க முன்னிட்டு முன்னிட்டது தங்க நகனுக்கு பாவனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தாள்பாடி ஒரு பிரமோஷனுக்கு நீ தர மாட்டீங்களா ஆ வண்ணே கண்ணிக்காருங்க வணக்கம் நம்ம ஸ்டேட் ஆஃப் நேரருக்கு வந்துடுவோம் இஎஃப்எக்ஸ் பண்ணினாங்க சாதனைகள் பயங்கர பிரம்மாண்ட ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாரும் பற்றி எல்லாம் சொன்னாங்க ஒரு இயக்குனர் மட்டும்தான் ஒரு சீனையும் ஒரு ஃபைட்டையும் கம்போஸ் பண்ண முடியும் அவர் பண்ணினதானே இது எல்லாமே ஒரு வெற்றி அவருக்கு மட்டுமே சேரும் ஒரு தோல்வியும் நாளைக்கு காலையில் அது படம் தோல்வின்னு அவர் என்ன கழிவுகளையும் ஊற்றுவிங்க அப்போ வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒரு இண்டர்சியே ஒரு மணிரத்னமோ யாலையை பற்றி ஒன்று ஒன்று பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி இண்டர்சியை தூக்கி திச்சு கொண்டாடிடுவீங்க இராணி படம் அவ்வளோ அவ்வளோ வந்து சிம்பிளாக ஏன் சின்ன படம் சின்ன படம் இதுல சின்ன படம் ஆகுது என்ன பிரதர் எத்தனை கோடி ரூபா இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க அவர் சொன்னார் இஎஃப்எக்ஸ் பிரதர் அவர் வந்து அதாவது இந்த படத்தில் இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்லிடுறேன் ஒரு ஹிந்தி ரைட்ஸை வந்து ஒரு பெரிய விலைக்கு விற்றதுக்கு மீண்டும் ஒரு நிறுவனம் அதை விட பெரிய விலைக்கு விற்றாங்க கேட்டாங்க அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை லாபமாக கொடுத்துட்டு மீண்டும் அந்த நிறுவனத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அதிகமாக அது வந்துச்சு அதை வந்தோடனே நான் சொன்ன பிரதர் சூப்பராகிட்டு பிரதர் வரல பிரதர் நான் சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா அப்பதான் அந்த பாம்பு வந்தது இந்த பணம் அவர் கையில இருந்துச்சுன்னா பாம்பு வரும் யாலி வரும் சிங்கம் வரும் புளி வரும் எல்லாம் வரும் பணம் இல்லைன்னா அப்படியே கம்முன் இருப்பார் பணம் எவ்வளோ அதாவது அவரு மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் நீங்க யாருமே இந்த இண்டஸ்ட்ரி பார்க்க முடியாது தயவு செய்து நண்பர்கள் அனைவரும் இவரை எந்த அளவு நீங்க எல்லாரும் பண்ண பண்ணி பண்ணுங்க இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய இயக்குனர் அவர் அதில் எந்த மாற்றுக்காரத்தும் கிடையாது ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இயக்குநர்கள் பஞ்சம் இயக்குநர்கள் பஞ்சம் நடிகர்கள் பஞ்சம் தயாரிப்பாளர்கள் பஞ்சம் விநியோகஸ்தர் பஞ்சம் இந்த படத்து திருமலை நண்பர் எவ்வளோ பெரிய பெரிய தொகையை அவர் செலவு பண்ணி ஓன் ரெஸ்கில் அவர் பண்ணுறாரு அப்போ அதுக்கான அதுக்கான கண்டென்ட் இல்லாமல் அவர் பண்ணிவிடுவாரா அவர் ஆஃபீஸ்க்கு ஐம்பது படம் வருது எல்லா படத்தையும் அவர் விளண்டுடுவாருங்களா இந்த படத்து மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது ஏதாவது அடுத்து இந்த படம் வந்து நீங்க ஒரு ஈரானி படம் ஒரு பிரெஞ்சு படம் எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா எடுக்கிறாங்க பேசப்படுதுன்னா கஜானாவும் பேசப்பட வேண்டிய படம் அதுல எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது ஏன்னா அதுக்கான உழைப்பு அதுக்கான எஃபர்ட்ஸ் போட்டுக்கிறதுல சாதாரண விஷயம் கிடையாது என்ன நீங்க வந்து டெக்னிக்கலா வந்து எவ்வளோ நீங்க வந்திருந்தாலும் அதை வந்து அதை வேலை வாங்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் யாருக்கு இருக்கு ஒரு தான் இருக்குது இப்படி ஒரு மனுஷன் திறமைய இவ்வளோ தூரம் உள்ளே வச்சுட்டு அவர் அதாவது அவர் கண்ணீரோடு அவர் அவர் வந்து வாழ்ந்துட்டு வந்தாருங்க எவ்வளோ பணங்கள் அவர் ஆள் வந்து அவர் வந்து சம்பாதிக்கிற பெரிய இல்லாடி ஒரு ஆனால் சம்பாதித்த பணத்தை ஃபுல்லாகவே இது உள்ளதான் வர்றாரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒரு இயக்குனராக வந்து அடுத்தவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து எடுத்து ஓடுவாங்க இதை வந்து அவர் வந்து அது இல்லாமல் அவர் அவர் சொந்த பணத்தை இவ்வளோ தூரம் போட்டிருக்காரு அடுத்த படம் கண்டிப்பாக வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது ஏன்னா அதுக்கான மொத்த எஃபர்ட்டையும் அவருக்கு அவருக்கான கார்டு இது வந்து வந்துடுச்சு அதனால் அது கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க அப்புறம் பிரபாகர் சார் சொன்னார் சார் முதல்ல ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் யோகி பாபு எங்கே வந்துட்டாரா இல்லை அங்கே இருக்காரா எங்கே இருக்காரு சார் எங்கே இல்லைங்களா அப்போ ஏழு லட்ச ரூபா அவருக்கு போகலன்னு அர்த்தம் ஏழு லட்ச ரூபா போயிருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பார் அது எவ்வளவு பெரிய ரொம்ப கேவலமான விஷயம் ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்றாங்க சொல்லல பண்றாங்க பண்ணல தன் படம் தன் குழந்தைங்க அது ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு ஒரு குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனா இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை நீ என்னது அர்த்தம் அது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ மாட்டீங்களா இதுக்கான வந்து காலம் உங்களுக்கு குடிய பதில் சொல்லும் நன்றி வணக்கம் உங்க அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நபர்களுக்கு பவனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி